Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை முருகர் message பார்க்குறோம். இதில் வந்து நான் ரெண்டு ஃபைல் வச்சுருக்கேன். ஃபைல் 1 வந்து இந்த ப்ரௌன் கலர் ஸ்டோன், ஓகேங்களா? ஃபைல் 2 வந்து ப்ளூ கலர் ஸ்டோன். ஸோ உங்களுக்கு ஃபைல் எது செலக்ட் பண்ணணும்னு எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு 3 மினிட்ஸ் ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணுங்கள். ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ, எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு வந்து ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பைல் 1, அதாவது ப்ரௌன் கலர் இந்த ஸ்டோன் செலக்ட் பண்ணவங்களுக்கு பார்க்க போகிறோம். முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு முருகர் வந்து அதாவது நீங்கள் என்ன நினச்சி கேட்டுட்ருக்கீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு. ஓகேங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏதாவது நியூவாக இப்போ ஏதாவது ஐடியாஸ் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, ஏதாவது நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லைனா ஒரு நியூ லைஃப்க்கு நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கனாலும், இல்லை நியூ ஜாப்க்காக கேரியர் வைஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கனாலும் பண்ணலாம். ஏன்னா கடவுள் உங்களுக்கு வந்து பிளஸ்ஸிங் கொடுத்துட்டாரு. நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு பின்னாடி இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது நல்லாவே தெரியுது. ஸோ நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்காக இறைவன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு ஜஸ்டிஸ் வந்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் நிறையவே வந்து உங்களை வந்து நீங்கள் நிறைய வந்து என்ன சொல்கிறது, உங்களோட சூழ்நிலை சுச்சுவேஷன் நிறைய உறவுகளாலும் சரி, உங்களோட மற்ற பேக்ரவுண்ட் சுச்சுவேஷன் எல்லாமே வந்து ரொம்ப நீங்கள் வந்து இந்த கஷ்டத்துலேருந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு பெரிய மாறுதலை கொடுக்க போகிறாரு. ஸோ அதுக்காக ஜஸ்டிஸ் உங்களுக்கான நியாயத்தை வழங்குறாரு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் குரு வழிபாடு செய்யுங்க. எனக்கு அப்படி தான் தோணுது. இதில் வந்து ஏரோஃபண்ட் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் இதை பார்க்குறீங்க, இந்த ஃபைல் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக குரு வழிபாடு பண்ணுங்கள். நல்லா பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு பின்னாடி இருந்து யார் என்ன பண்ணாலும் சரி, உங்களோட கர்மாவாக இருந்தாலும் சரி, குரு வந்து உங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சார்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு தெளிவான ஒரு பாதை கிடைக்கும். உங்கள் கர்மா வந்து குறைய குறைய பேட் கர்மாவெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வழிகளை திறப்பார். சரியா? இவரை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணாலும் ஓகே, இல்லை எந்த குருமார்களாவது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னாலும் ஓகே. ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, என்ன ஒரு அதாவது நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு சூழ்நிலை காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா உறவுகளாக இருக்கலாம், உங்களை நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண விடாமல் கட்டி வச்சுருக்காங்க. அந்த கட்டுகள்லேருந்து உங்களை விடுவிச்சிட்டாரு. நீங்கள் ப்ரே பண்ண அந்த இதுக்கு வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு உங்களை சுற்றி நிறைய வந்து புரளி பேசுகிறது, கான்ஃப்ளிக்ட் எல்லாமே இருக்குது. உங்களை அடுத்தமும் எழுந்து எதுவும் பண்ணாத அளவுக்கு உங்களை வந்து ஒரு ஸ்ட்ரகிளில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க நீங்கள் வந்து இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துகிட்ருக்கீங்க. இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கான வழிகளை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட வந்து இந்த UNIVERSE வந்து எல்லாமே உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. இந்த பவர்ஃபுல் பர்சனாக நீங்கள் மாறி இருக்கீங்க இப்போது. ஓகேங்களா? நீங்கள் இப்போது இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் ஒரு மாற்றமே எனக்கு வரல மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறமா வரும். நீங்கள் இதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரி குரு வழிபாடு பண்ணுங்கள். அப்படி மாற்றம் வரல அப்படின்றவங்களுக்கு குரு வழிபாடு கைட் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து சாயை நீங்கள் ஃபாலோ பண்ணால் சரி, இல்லை வேறு என்ன உங்களுக்கு உங்கள் நியர்பை பிளேஸில் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை முருகரையே நீங்கள் வந்து அவரையே வந்து இது சரண்டர் ஆகி அவர்கிட்டயே எல்லாத்தையும் வந்து ஒப்படைச்சிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக உங்கள் வேலையை செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க ஹிந்து மட்டும் இல்லை, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லா இதிலிருந்தும் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த காடை ப்ரே பண்ணுறீங்களோ, ஏஞ்சல்ஸ் வந்து நீங்கள் ப்ரே பண்ணுறீங்கன்னா ஏஞ்சல்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா UNIVERSE, இல்லைன்னா கிறிஸ்டியானிட்டின்னா ஜீசஸ் நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள், முஸ்லீம்னா அல்லா. இப்போ உங்களுக்கு இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சிருக்கும். பட் உங்கள் பின்னாடி இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தும் இப்போ இப்போ வந்து கடவுள் வந்து உங்களுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் வந்து நல்ல முறையில் ஃப்யூச்சரில் கொண்டு போகணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் இதுக்கு வந்து மெயின் பாத் என்னென்னா உங்கள் வழிகள் திறக்கணும். உங்கள் வழிகள் எல்லாமே திறக்கிறதுக்கு காட் UNIVERSE ரெடியாக இருக்காங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே அந்த கேப்பபிலிட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த கட்டுக்கள்லேயே இன்னும் இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் வந்து அப்புறம் உங்களுக்கு பின்னாடி நிறைய கோசிப் பண்ணிகிட்ருக்காங்க, சண்டைகள் இருக்குது. உங்கள் உறவு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கலாம், இல்லைனா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற ஏரியாவில் உங்களுக்கு நிறையா வந்து பின்னாடி நிறைய தொல்லைகள் கொடுத்துட்ருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வர போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ரீகன்சிடர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரீகன்சிடர், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து திரும்ப ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணுங்கள். யார் கூடயாச்சும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள், இதை செய்யலாமா? ஏன்னா நீங்கள் நியூவாக ஏதோ ட்ரை பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு நியூ பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், நியூ லைஃப் சேஞ்சஸ், ஏதாவது புதுசாக லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த பழைய லைஃப்லேருந்து நான் வந்து ரினியூ ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ரீகன்சிடர். நீங்கள் வந்து உங்களை விட கொஞ்சம் ஹையர் வயசில் மூத்தவங்க, இப்போ பார்த்தீங்கன்னா குருன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இல்லைன்னா உங்கள் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்காங்க, உங்களோட இதில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஸோ ரீகன்சிடர் பண்ணுங்கள். உங்கள் உறவுகளை புதுப்பிக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம், இதை வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ சில பேர் ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப் ஆகிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து பொருந்தும். சரிங்களா? இது வந்து ஜாபு பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, இது வந்து உறவுக்காகவும் கொடுத்துருக்காரு. இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். Situation will improve. So இந்த சூழ்நிலை எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க அந்த பிரச்சனை எல்லாமே மாறும். நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி டாரோட் கார்டில் அதே தான் வந்து ஏஞ்சல் மெசேஜில் உங்களை சூப்பராக கைட் பண்ணுறாரு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த சேஞ்சஸ் நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர் கேட்டிருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறாரு. இப்போத்துலேருந்து 1 இயர்க்குள்ளே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆன்சர் வருது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்ட்டு இருக்காரு. ரொம்ப ஏதோ டீப்பாக நீங்கள் கொஸ்டின் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அடுத்த கார்டில் இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் உங்களோட முடிவில் விட்டுடுறாரு. இது வந்து நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு தான் அந்த ஆன்சரு. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் ஆஸ்க் your angel, அதாவது கடவுள், நீங்கள் வந்து நீங்கள் எந்த கார்டு வந்து ப்ரே பண்ணுவீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் வழி கேளுங்க, உங்களுக்கு வழிகள் திறக்கப்படும். நான் சொன்னேன்ல, நீங்கள் குருவை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த குருமார்களை ஃபாலோ பண்ணாலும் சரி, கடவுள் உங்களுக்கு எந்த பிடிச்ச கடவுளை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த அடுத்த கார்டில் காமிக்கிறாங்க. If you believe, அதாவது நீங்கள் நம்பணும், இதில் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இருக்கணும். ரிமைன் பாசிட்டிவ், ஓகேங்களா? ரிமைன் பாசிட்டிவ், தொடர்ந்து வந்து நம்பிக்கையோடு அதாவது ட்ராவல் பண்ணுங்கள் இந்த ஜேர்னியை. கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது, ஓகேங்களா? கடவுள் வந்து எப்பவுமே வந்து எந்த காடும் வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி திணிக்க மாட்டாங்க, நீங்கள் இதை ஏற்று தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய விஷயங்கள் என்னென்னா கைட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஸ்ட்ரகிளில் இருக்கும் போது நம்ம அவங்கள ஹெல்ப்புக்கு கூப்பிட்டோம்னா நமக்கு கைட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு இது நடந்தே ஆகணும், இப்படியே வரணும் அப்படின்னா அதுக்கப்புறம் இஷ்டம், அதில் வர நல்லது கெட்டது அதை நீ தான் ஃபேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு உங்களோட சாய்ஸை விட்டுருவாங்க. இப்போ எனக்கு அந்த மாதிரி தான் இந்த கார்டில் வந்திருக்கு, ஓகேங்களா? உங்ககிட்ட எல்லா பவருமே கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கான நியூ வே நியூ கேட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சில பேருக்கு வந்து உறவுகள் ரீதியான பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வாட்டி ரீகன்சிடர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களை வச்சு பேசுங்க. அது முடியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ லைஃப், இப்போ நியூ பிஸ்னஸ், நியூ ஜாப் வேணும், அந்த இடத்துல இருக்கவே முடியாது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த இடத்துல அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது. அங்கே உங்களை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க, உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே உங்களோட காடை, அவரோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியுது. ஓகேங்களா? ஆனால் ஒரு நல்ல ஒரு இது இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குது. இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ரே பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கும். ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. ஓகேங்களா? உங்களோட இப்போ நிறைய பேர் வந்து ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட் போகிறது, இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ அப்ராட் கூட இந்த ஜாபுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, அப்ராட் ஜாப் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கெலாம் கூட சான்சஸ் இருக்குது. அது வித்தின் இந்த இயர்க்குள்ளே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. நீங்கள் அதுதான் கேட்டிருக்கீங்க, இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா, அதாவது இந்த இப்போத்துலேருந்து 1 இயர் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நான் சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம இவ்வளோ டீப்பாக வந்து நான் எப்பவும் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு என்னென்னா, சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிட்டா நீங்கள் வந்து அலர்ட் ஆகிப்பீங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஓகே, கடவுள் நம்மளை இப்படி கைட் பண்ணுறாரு, நம்ம வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு சுச்சுவேஷனை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடாது. அது வந்து என்ன வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு, கடவுள் நீ என்னை கைட் பண்ணுற, நீ காமிக்கிற வழியில் நான் நடந்துகிட்ருக்கேன், என்னை வந்து முழுசாக நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், நீங்கள் பார்த்து என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், நான் எல்லாத்துக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா, உங்களை முழுவதும் உங்களை ஒப்படைச்சிங்கன்னா சரண்டர் பண்ணுங்கள். அதுதான் இங்கே சொல்ல வராங்க. ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது, அதுக்கு தான் அவங்க it's up to you, இதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஃபைல் 1 உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ரெண்டாவது நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்த ஃபைல் பார்க்கலாம். God bless you. Pile 2 choose பண்ணவங்களுக்கு பார்க்குறோம். பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு ஃபைனான்ஷியலாக நீங்கள் ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது ஜாபுக்காக கூட இருக்கலாம் மேபி. ஸோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் சில முயற்சிகள்லாம் எடுத்திருக்கீங்க.
அந்த முயற்சியெல்லாம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? அது எப்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா ஓகே, நீங்கள் வந்து அதில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து சில பேருக்கு வந்து ஃபைனான்ஷியல் அந்த மாதிரி இப்போ வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து லைஃப், நியூ லைஃப், நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க, முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, துரு துருன்னு பண்ணிடக்கூடாது. எடுத்த உடனே நம்ம ஒரு பெரியவங்க கிட்டலாம் கேட்டு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபர்தராக பார்க்கலாம் உங்களுக்கு கார்டில் என்ன சொல்கிறாங்கன்னு. கம்யூனிகேஷன்ஸ் இருக்குன்றாங்க. கம்யூனிகேஷன்ஸ், ரெண்டாவது செலிப்ரேஷன்ஸ். ஸோ இது லாஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நான் சில பேர் வந்து உறவுகளுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெப் எடுத்திருப்பீங்க. பிஸ்னஸ்க்காக பண்ணிகிட்ருக்கீங்கன்னாலும் சீக்கிரமாக உங்க அதில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுங்கள். இப்போ வந்து சிங்கிளாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா சக்ஸஸை கொடுக்கும். ஓகேங்களா? சீக்கிரமே அதுக்கான ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயத்துக்கு சீக்கிரமே அதுக்கான நீங்கள் என்ன ஏதாவது இப்போ லோனுக்காக போயிருக்கீங்க, இல்லை வேறு யார்கிட்டயாவது இதை பற்றின ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஹெல்ப் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு உறவுக்காக நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சிங்கிளாக இருக்கீங்க, பழைய லைஃப் வந்து இப்போது பிரிஞ்சிருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கு, பிரிஞ்சிருக்காங்க, நியூ லைஃப் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து இது வந்து மேல் ஆர் ஃபீமேலாக இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன பண்ணணும்னா உங்களோட விஷயங்களை வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். மற்றவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் இதை எனக்கு பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ஃபேமிலிக்கிட்டேயோ நீங்கள் வந்து சஜஷன் கேட்கலாம். பட் முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும். முடிவு வந்து நீங்கள் மற்றவங்க கையில் கொடுக்காதீங்க. முடிவை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னர் வருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது நல்லாயிருக்கு. அதே மாதிரி உறவுகளுக்கான அந்த இதுவும் வந்து நான் சொன்ன மாதிரி டிசிஷன் மேக்கிங் வந்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அது நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணலாம். ஏன்னா ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். பட் முடிவை வந்து நீங்கள் தான் எடுக்கணும். ஓகே, ஸோ இதை தான் சொல்கிறாங்க. ஏஞ்சல் மெசேஜில் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.